Hi friends, நான் இன்னைக்கு உங்களுக்கு திருக்குறள் சொல்லி தர போறேன். புகழ் அதிகாரம். ஈதல் இசைப்படை வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. உழைப்பா உப்பவை எல்லாம் இறைப்பார்க்கொன்று ஈவாமை நிற்கும் புகழ். ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் ஒன்றாது நிற்பத்தொன்று. நிலவரை நீர் புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேளுலகு. நத்தம் போல் கேடும் உளதாகும் சாக்காடும் வித்தகர் கல்லால் அரிது. புகழ்பட வாழாதார் தன்னோவார் தன்மை இகழ்வாரை நோவது எவன்? தோன்றென் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. வசையென்ப வையத்தார்க்கெல்லாம் இசையெனும் எச்சம் பெறாஅவினின் வசையிலா வன்பயன் கொன்றும் இசையிலா யாக்கைக்கொத்த நிலம். வசையொழிய வாழ்வாரே வாழ்வர் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வதால் தானமில்லம் என்றுணரப்பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரி நீர் வியனுலத்து நின்று உடற்றும் பசி. ஏரின் உலாஅர் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக்கால். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவிலின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடித்தலிலி தான் நல்காதாகிவிடின். சிறப்போடு பூசனை செல்லாத வானம் வரக்குமிழ் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாதொழு. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனின். மலமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் இளமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல.
இரு.
இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். Thanks for வாட்சிங். Like, share and subscribe.